சொல்ல முடியாத அளவுக்கு பொருள் புதைந்த ஆகமத்தினுடைய முறையால் உன்னை நான் வழிபட வேண்டும்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். அது மட்டும் இல்ல, வேத மந்திர சொரூபாங்கிறார். வேதத்தினுடைய சொரூபம் முருகப்பெருமான், வேத மந்திரங்களுடைய சொரூபம் முருகப்பெருமான். இன்னமும் உச்சகட்டம் போய் நம்ம ஒரு திருப்புகழ் ஒன்று அடிக்கடி படிக்கிறோம். அவனிதனிலே பிறந்து மதலை எனவே வளர்ந்து வளர்ந்துன்னு ஒரு திருப்புகழ் வருது. அதுல அருணகிரிநாதர் விளையாட்டா சொல்றார், நான் யாரை போய் நான் வந்து கூட்டு சேர்ந்தேன் தெரியுங்களா? எதையுமே தெரிஞ்சிக்காதவங்ககிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டேன், நண்பர்களாக வச்சுக்கிட்டேன், அதனால வாழ்க்கை வீணா போச்சு. யாருகிட்ட நண்பர்களாக இருந்திருக்கணும்னா சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளையும் ஆகமங்களையும் வேதங்களையும் ஓதுகின்ற ஓதுவிக்கக்கூடிய நல்ல அடியார்களே நான் நண்பர்களை ஆக்கிக்கலங்கிறார். ஏன்னா அதுல அத்தனை விஷயங்கள் இருக்கு.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.